வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். சங்கையான இந்த சபையிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
ஆமீன் ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களுக்கு உபதேசம் செய்கின்ற அளவிற்கு தகுதி எனக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட ஒரு சில செய்திகளை மாத்திரம் வந்திருக்கின்ற பொதுமக்களுக்கு சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஹஜரத் அவர்கள் பத்தை எட்டாக, ஏழாக, இப்போது ஆறாக ஆக்கிவிட்டார்கள். இருந்தாலும் கிடைத்த நேரத்தை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொண்டு ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் சொல்லிக் கொள்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மூன்று வகையினர் மறுமை நாள் ஆகிரத்திலே அல்லாஹ் அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களிடத்தில் பேசவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபித்தோழர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நஷ்டவாளிகள் யார் என்று கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மன்னானு அல் முஸ்பிலு இஸாரஹு அத்-தையூசு என்று சொன்னார்கள். மன்னான் என்று சொன்னால் செய்த தர்மங்களையும் நன்மையான காரியங்களையும் சொல்லி காட்டக்கூடியவர். பத்து ரூபாய் தர்மம் பண்ணிட்டு ஆயிரம் பேர்த்த சொல்லி காட்டுவாங்க. இப்படி சொல்லி காட்டுவதன் மூலமாக அவர் செய்த தர்மத்தை அல்லாஹ் அழித்து விடுவார். உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு வசனத்தில் பேசுகின்ற பொழுது, வலா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, சொல்லி காட்டுவதன் மூலமாக நீங்கள் செய்த தர்மத்தை வீணாக்கி விடாதீர்கள், அழித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். இஸ்லாமிய சமூகத்திலே தர்ம சிந்தனை உடையவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களில் அதிகமானவர்கள் தர்மம் செய்துவிட்டு அதை மற்றவரிடத்தில் சொல்லி காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், சில பேர் பள்ளிவாசலுக்கு பேர் வாங்கி கொடுப்பாங்க, லைட் வாங்கி கொடுப்பாங்க.
பேரை வாங்கி போட வேண்டியதுதானே. அந்த ரெக்கையில பார்த்தா அவர் பேரு, அவர் மனைவி பேரு. ஒரு பள்ளிவாசல் இருக்கிற நாலு பெண்கள் பேர் ப- பறிக்கப்பட்டிருந்தது. நான் அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு நாலு சம்சாரங்கிறார். ஆனா நாலு மனைவியுடைய பேரையும் அதை பதிவு செய்திருக்கின்றார். அந்த கம்பியில பிள்ளைங்க பேரு, அதே ரெகுலேட்டர்ல அவருடைய குடும்பத்தாருடைய பேரு. சில பள்ளிவாசல பார்த்தா டியூப் லைட்ல வெளிச்சம் கீழே இறங்கவே மாட்டேங்குது. டியூப் லைட்ல உள்ள பேரா எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் எப்படி வெளிச்சம் கீழே இறங்கும்? இந்த மாதிரியாக செய்த தர்மத்தை சொல்லி காட்டுவதன் மூலமாக அல்லாஹ் அவர் செய்த நன்மையை அழித்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது நபர் யார் அப்படின்னா அல் முஸ்பிலு இஸாரஹு, ஆண்கள் கரண்டிக்கு மேலால் தான் கீழாடையை அணிய வேண்டும். சில பேர் வேஷ்டி உடுத்திட்டு வலது பக்கமா போனாங்கன்னா அங்க உள்ள குப்பையெல்லாம் ஒரு பக்கமா தள்ளிட்டு போயிருவாங்க. இடது பக்கமா வந்தாங்கன்னா அங்க உள்ள குப்பையெல்லாம் இங்க தள்ளிட்டு வந்துருவாங்க. ஏன்னா காலுக்கு கீழே கரண்டுக்கு கீழே என்ன செய்வாங்கன்னா அந்த வேஷ்டியை இறக்கி கட்டியிருப்பாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு குத்தப்பட்டு வீட்டிலே குற்றுயிராக கிடைக்கிறார்கள். நலம் விசாரிப்பதற்காக ஜனாதிபதி அல்லவா, நலம் விசாரிப்பதற்காக மக்கள் வரும் பொழுது அதில் ஒருத்தர் கரண்டிக்கு கீழான வேஷ்டியை அணிஞ்சிருக்கிறார். இருப்பாட்டை விசாரிக்க ஒரு வேஷ்டியை நீ தூக்கி கட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்திலும் சொல்லி காட்டினார்கள் என்பதை வரலாறுகளிலே நாம் பார்க்கின்றோம். அப்ப கரண்டைக்கு கீழால் ஒருவர் கையை அணிந்து கொண்டு தொழுவாரேயானால் அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார். கவனத்தில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்தையூஸ் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் அரபு நாட்டில் பிறந்து அரபு மொழியை தாய்மொழியாக கொண்ட சஹாபாக்களுக்கு தையூஸ் என்றால் என்ன என்ற பொருள் அப்படின்னு தெரியல. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, வம தையூஸ், தையூஸ்னா என்னன்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழர்களே, தையூஸ் என்று சொன்னால் ஒரு ஆடவர் தன்னுடைய குடும்பத்தில் மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு காரியம் நடைபெறுவதை கண்டு அதை தடுப்பதற்கு சக்தி இருந்தும், நம்ம மனைவி தானே, நம்ம பிள்ளைங்க தானே, நம்ம அத்தம்மா தானே, செஞ்சா செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு யாரு அந்த தவறை பொருந்திக் கொள்கிறாரோ இவருக்கு பெயர் தான் தையூஸ். இவர் தொழுதாலும் சரிதான், நோன்பு வைத்தாலும் சரிதான், நல்லனகள் செய்தாலும் சரிதான், தன் குடும்பத்தை சீர்திருத்தாத காரணத்தினால் இவரும் சுவர்க்கத்திற்கு செல்ல முடியாது, அல்லாஹ்வுடைய அருள் பார்வைக்கு இவரும் ஆளாக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களே, பட்டத்தை வாங்கிவிட்டோம், நம் கடமை முடிந்துவிட்டது என்று நீங்கள் நினைப்பது கூடாது. இப்பதான் உங்க பொறுப்பே ஆரம்பமாகிறது.
சமுதாய முற்றத்திலே நீங்கள் செல்கின்ற பொழுது தவறுகள் யார் செய்தாலும் கூட அதை தட்டி கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, மார்க்கத்திற்கு புறம்பான காரியம் நடைபெறுவதை கண்டால் அதை நாவால் கூறி தடுக்க வேண்டும், இல்லை என்றால் கையால் தடுக்க வேண்டும், இல்லை என்றால் மனதால் வேதனைப்பட வேண்டும். தாலிக அலஹுல் ஈமான், அதுதான் ஈமானின் பலவீனம் என்று சொன்னார்கள். அரபியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா? அஸ்ஸாக்கித்து அனில் ஹக்கி ஹுவ ஷைத்தானுல் அஹ்ரசுன். சத்தியத்திற்கு அசத்தியத்திற்கு எதிராக எவன் குரல் கொடுக்கவில்லையோ அவர் ஊமை ஷைத்தான் என்று சொன்னார்கள். அந்த மட்டும் நமக்கு தேவையில்லை. சமுதாய முற்றத்தில் ஒரு செல்வந்தர், ஒரு அரசியல்வாதி, ஒரு பெரிய முக்கியத்துவர் யார் தவறு செய்தாலும் கூட அதை முறையாக தட்டி கேட்பது என் போன்ற உங்கள் போன்ற மார்க்க அறிஞர்களுக்கு கட்டாய கடமை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த மார்க்கத்தை நாம் படித்தோமோ அதை மக்கள் மன்றத்திலே எடுத்து சொல்லக்கூடிய தாயங்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. சலாம் அலைக்கும்.